விசிகா இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, நம்ம எப்படியும் ஜெயிச்சிருவோம்னு நினைக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. என்ன கேட்டா இந்த அதிமுக விட்டாலாம் யாராவது ஒரு சுயேட்சைக்கு போட்டா கூட உண்மையிலே நல்லது நடக்கும். மதுவால் பாதிக்கப்பட்ட மதுவுக்கு உடந்தையா இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வாக்கு போகக்கூடாது. சாவுக்கு போலங்க, துக்கத்துக்கு போலங்க அவரு. நானும் ஏற்கனவே பல ஊடகங்கள்ல இந்த இடைத்தேர்தலில் இந்த கள்ளக்குறிச்சி மரணம் ஏற்படாததுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நாம் தமிழருக்கு போகணும்னு நினைச்சு பேசியிருக்கேன், வெளிப்படையா பேசியிருக்கேன். ஒரு மாற்று வேணும்னு. என்றைக்கு வந்து ஒரு தமிழனா, ஒரு குடி தலைவனா, ஒரு இன அரசியல் பேசுகின்ற எப்பொழுது இந்த திரு seeman அவர்கள் என் மக்களுடைய துக்கத்தில் பங்கு எடுக்கவில்லையோ, எப்படி முதல்வர் பங்கு எடுக்க முடியலையோ, அதே நிலையில் தான் தமிழன் தமிழன் வாய்க்கிழிய பேசிய seeman அவர்கள் போல. அப்போ அவருக்கு போடுற வாக்கை விட நீங்க சுயேட்சைக்கு போட்டு போலான்றது தான் என்னுடைய கருத்து. அப்பாவிகளை போய் பார்க்கறதுக்கு மனம் இல்லைன்னா என்ன தமிழ் தேசியம்னு சொல்றேன் நான். கடுமையான நான் வெளிப்படையா சொல்றேங்க. இந்த அதிமுக ஓட்டும் பறையர்கள் கிட்டத்தட்ட 30% ஓட்டு இருக்கு விக்கிரவாண்டியில. 28.5% இந்து பறையர்கள், மிச்சம் இருக்கிறதுக்கு கிறித்துவம் பௌத்த மதம் மாறின பறையர்கள் ஓட்டு 30% ஓட்டு இருக்கு. நீங்க பாருங்க, முதல்வர் போல அவர் எப்பயுமே தீண்டாமையை கடைபிடிக்கிறவர். வேங்க வயலுக்கும் அவர் போல முதல்வர் வேங்க வயல்ல போய் மலம் குடிச்சவங்களே போய் பார்க்கல. ரெண்டாவது கல்லாற்றில் சாக்கடை தண்ணி குடிச்சு 2 பேர் இறந்து போனாங்க. ஒரு 100 பேர் அனுமதிக்கப்பட்டு இருந்தாங்க பெரம்பலூர் மாவட்டத்தில். அதையும் இவர் போய் பார்க்கல. காய்ச்சனத்தினுடைய முதலாளி யாரு? மதுவை காய்ச்சினவன் யாரு? அந்த முதலாளி யாரு? தப்பே பண்ணிட்டான், செத்துட்டாயா. அவனை போய் பார்க்கறதுக்கு மனசு இல்லைன்னா என்ன நீங்க குடியரசியல் பேசுவீங்க? என்ன இன காப்பாளர்னு நான் கேட்கறேன். என்ன இனத்தை கேட்க போறீங்க?
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவினுடைய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமிழர் சேனை அமைப்பினுடைய நிறுவன தலைவர் திரு erimalai ramachandran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இங்கே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறது அடுத்த ஒரு முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த இடத்துல வந்து இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ வேற நடந்திருக்கும் போது அதனுடைய தாக்கம் இந்த எலெக்ஷன்ல இருக்கும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களா? எந்த அளவுக்கு இருக்கும்?
இல்லை, நீங்க விக்கிரவாண்டியில என்ன கேட்டா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தேர்தல் வந்து முறையான தேர்தலா இடைத்தேர்தல் நடக்காதுன்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிச்சு.
அதிமுக பங்கேற்காதது அதனால தானோ?
அதனாலதான் முறையா நடக்காது. இது இவங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, ஒரு நேரத்தில் இன்றைக்கு பாஜக என்கின்ற ஒரு மதவாத கட்சியை தூக்கி சுமக்கிறார்ல ஐயா மருத்துவர், அவங்க கூட ஒரு நேரத்தில் இடைத்தேர்தல் என்பது எதுக்கும் பிரயோஜனப்படாது, அது வெட்டி வேலை, ஆள்றவன் தான் ஜெயிப்பான்னு பேசினவங்க தான் இன்னைக்கு அவங்களும் பங்கெடுக்கிறாங்க. இவங்க பல கட்சிகள் நம்மளோடு துணையா நிக்கிறாங்க. மதிமுக இருக்கு, விசிகா இருக்கு, கம்யூனிஸ்ட் இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, நம்ம எப்படியும் ஜெயிச்சிரும்னு நினைக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. என்ன கேட்டா இந்த அதிமுக விட்டாலாம் யாராவது ஒரு சுயேட்சையை போட்டா கூட உண்மையிலே நல்லது நடக்கும். நான் உண்மையிலே இந்த விக்கிரவாண்டி மதுவால் பாதிக்கப்பட்ட மதுவுக்கு உடந்தையா இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் வாக்கு போகக்கூடாது. என்னுடைய கருத்து, என்னுடைய சொந்த கருத்து. அவங்க ஜெயிச்சாங்கன்னா இவ்வளோ அட்டுழியம் பண்ணி அக்கிரமம் பண்ணியும் இத்தனை பேர் செத்தா கூட நாங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு ஆணவம் வந்துடும். இன்னொன்னு, மத சண்டையை உருவாக்குற எண்ணத்தில் சாதியை கூர்மையாக்கி சாதி மத மோதலை உருவாக்க துடிக்கின்ற பாரதிய ஜனதா கூட்டணியும் தோத்து போக வேண்டும். அப்படின்னா யார் ஜெயிக்கணும்? ஒரு பொதுவா சுயேட்சையா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு யாராவது ஒருத்தவன் போட்டிருப்பான். அந்த பகுதி வாழ்கின்ற மக்களுக்கு தெரியும் இவன் நல்லவன், இவன் வந்தான்.
இதுலயே இந்த வரிசையிலே பிரதானமா இருக்கு நாம் தமிழர் விட்டீங்களே.
எது? அவங்க தலைவர் சாவுக்கே போய் பார்க்கலங்க, சாவுக்கு போலங்க, துக்கத்துக்கு போலங்க. அவரு
அதிமுகவினுடைய வாக்கு வங்கி இப்போ அதிமுக நிக்கல, தேமுதிக நிக்கல. இப்போ அவங்க இந்த வாக்கு வங்கி எங்க போகும் அப்படின்னா, இப்போ பிரதான எதிர்கட்சி திமுக அப்படிங்கிறதுனால அங்க போகாது. அதே நேரம் பாஜக வந்து கடந்த காலங்களில் அண்ணாமலை அவர்களுடைய செயல்பாடுகள்னால பாமகவுக்கு அவங்களோட கூட்டணியில் இருக்க அங்கேயும் போக வாய்ப்பு இல்லை. கணிசமான, முழுசா இல்லாட்டியும் கணிசமான வாக்கு வங்கி வந்து நாம் தமிழருக்கு போக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்றாங்க.
நானும் ஏற்கனவே பல ஊடகங்கள்ல இந்த இடைத்தேர்தலில் இந்த கள்ளக்குறிச்சி மரணம் ஏற்படாததுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நாம் தமிழருக்கு போகணும்னு நினைச்சு பேசியிருக்கேன், வெளிப்படையா பேசியிருக்கேன். ஒரு மாற்று வேணும்னு. என்றைக்கு வந்து ஒரு தமிழனா, ஒரு குடி தலைவனா, ஒரு இன அரசியல் பேசுகின்ற எப்பொழுது இந்த திரு seeman அவர்கள் என் மக்களுடைய துக்கத்தில் பங்கு எடுக்கவில்லையோ, எப்படி முதல்வர் பங்கு எடுக்க முடியலையோ, அதே நிலையில்தான் தமிழன் தமிழன் வாய்க்கிழிய பேசிய seeman அவர்கள் போல அப்படின்ற ஒரு ஏக்கம் எனக்கு இருக்கு. அப்போ அவருக்கு போடுற வாக்கை விட நீங்க சுயேட்சைக்கு போட்டு போலான்றது தான் என்னுடைய கருத்து. நீங்க இவருங்க முதல்வர் போல அவர் எப்பயுமே தீண்டாமையை கடைபிடிக்கிறவர், வேங்க வயலுக்கும் அவர் போல முதல்வர். இங்க கொத்து கொத்தா
இல்ல, முதல்வர் மேல ஒரு குற்றச்சாட்டா இது நீங்க சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கொத்து
தீண்டாமை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து அதுன்றது சரியான்னு நான் கேட்குறேன்.
தீண்டாமை இல்ல இல்ல, தீண்டாமை தான் கடைபிடி. நீங்க உங்களுக்கு தெரியாதுங்க, அவர் என்றைக்கும் பட்டியல் சமூகத்தில் இருக்கிற தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கோ அல்லது அயோத்திதாசருக்கோ இந்த மாதிரி பட்டியல் சமூகத்தில் இருக்கிற இவங்களுக்கெல்லாம் போய் அவர் நேரடியாக போய் மாலை போட்டதே இல்லை, கலந்துகிட்டதே இல்லை. நீங்க தொடர்ச்சியா எடுத்து பார்க்கலாம், போனதில்லை. அப்ப அவர் தீண்டாமை கடைபிடிப்பதுனால தான் வேங்க வயல்ல போய் மலம் குடிச்சவங்களே போய் பார்க்கல. ரெண்டாவது, கல்லாற்றில் சாக்கடை தண்ணி குடிச்சு 2 பேர் இறந்து போனாங்க. ஒரு 100 பேர் அனுமதிக்கப்பட்டு இருந்தாங்க பெரம்பலூர் மாவட்டத்துல. அதையும் இவர் போய் பார்க்கல. இப்போ கள்ளக்குறிச்சியிலையும் பார்க்கல. அப்போ சேரியில் நடந்த இந்த மாதிரி நிகழ்வுக்கு அவர் போல அவர் தீண்டாமையை கடைபிடிக்கிறாரு நான் சொல்றேன். ஆனா இவரு நாம் தமிழர் போகணும் இல்ல. நீங்க அவன் தப்பு பண்ணலைங்க, குடிச்சவன் தப்பு பண்ணல. குடிச்சவன் என்ன பண்ணான்? காய்ச்சனத்தினுடைய முதலாளி யாரு? மதுவை காய்ச்சனவன் யாரு? அந்த முதலாளி யாரு? அவனை கேட்க வேண்டிய கேள்விய ஏதோ 150 கிடைக்கணும் வாங்கி வித்தவன் மேல படிய போட்டு அந்த கம்மியா கிடைக்குதுன்னு குடிச்சு செத்து போன அப்பாவிகளுக்கு கூட அப்பாவிகளை போய் பார்க்கறதுக்கு மனம் இல்லைன்னா என்ன தமிழ் தேசியம்னு சொல்றேன் நான். கடுமையான நான் வெளிப்படையா சொல்றேங்க. பல பேட்டிகளில் இந்த அதிமுக ஓட்டும் பறையர்கள் கிட்டத்தட்ட 30% ஓட்டு இருக்கு விக்கிரவாண்டியில. 28.5% இந்து பறையர்கள், மிச்சம் இருக்கிறதுக்கு கிறித்துவம் பௌத்த மதம் மாறின பறையர்கள் ஓட்டு 30% ஓட்டு இருக்கு. 30% ஓட்டு தமிழ் தேசியம் பேசுறவங்கன்னா தப்பே பண்ணிட்டான்பா, தப்பே பண்ணிட்டான், செத்துட்டாயா. அவனை போய் பார்க்கறதுக்கு மனசு இல்லைன்னா என்ன நீங்க குடியரசியல் பேசுறீங்க? என்ன இன காப்பாளர்னு நான் கேட்கிறேன். என்ன இனத்தை கேட்க போறீங்க நீங்க சொல்லுங்க. எழவுக்கு போகணும் இல்லைங்க, ஒரு மனிதாபிமானம். தமிழ் பெண் தானங்க தாலி எடுத்திருக்கிறா, ஒரு ஆறுதல் சொல்ல வேணாமாங்க. அதை போய் ஆஹா இது கொச்சப்படுத்துறது. பாட்டில வித்தா 10 ரூபாவா, இது மாதிரி பாடையில போனா 10 லட்சம் ரூபாவா, இப்படி எல்லாம் பேசுறது நாகரிகமா? மரணத்தை கொச்சைப்படுத்தி இந்த தொடக்க காலத்திலிருந்து யார் நல்லா தமிழ்ல பேசுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போட்டுடுறான் தொடக்க காலத்துல இருந்து. அப்படி வந்து ஒரு தான் மறைந்த கருணாநிதி போன்றவர்கள் எல்லாம்.
ஏன்னா இப்போ இதுலேயே கூட இப்போ ஒரு பக்கம் இது ஆளும் திமுக அரசுக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியாக இருந்தாலும் கூட, பொதுவாக இடைத்தேர்தல் அப்படின்னா ஆளும் கட்சி தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் திமுகவுக்கு அங்கே வெற்றி அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் சொல்லப்படுது இல்லையா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச யாராவது திமுக, அதுதான் சொல்றேனே, மதவெறிக்கும் போகக்கூடாது, இந்த மாதிரி இந்த அரசு ஆளுமையில அதிகார திமிரில் இருக்கிறவங்களுக்கும் போகக்கூடாது, துக்கத்துக்கு போகாதவங்களுக்கும் போகக்கூடாது. இவங்களும் ஒரு விதமான திராவிடம் பரவாயில்லன்னு தோணும், அப்படி தோணுது இவங்க பேசுறதெல்லாம் நான் தொடர்ச்சியா பார்த்துட்டு வரேன். அதனால அந்த மண்ணின் மைந்தர் அந்த ஊர்லயே யாராவது சுயேட்சையா போட்டிருப்பாங்க, அவங்க நல்லவங்க யாருன்னு போட்டு ஓட்டு போட்டு அவங்களாவது ஜெயிச்சு வைக்க பார்க்கணுன்றதான் என்னுடைய கருத்து.
ஸோ இப்போது அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதுலேயும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ நடந்திருக்கிற சமயத்தில். ஸோ இவ்வளோ நேரமாக பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.